கும்பராசி அன்பர்களே, இந்த புரட்டாசி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்க ராசியிலேயே ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று வக்ர நிலையில் இருக்கார். இப்போ உங்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனி உங்களுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. ஜென்ம சனி இருந்தாலே மன குழப்பத்தையும் மன அழுத்தத்தையும் தரும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அதுவும் குறிப்பாக இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பர்களுக்கு 90% உங்களுக்கு ஜென்ம சனி விலகிவிட்டதுன்னு சொல்லலாம். நிறைய அனுபவத்தை கொடுத்திருக்கும், நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்திருப்பீர்கள். அதன் மூலியமாக இப்போ இனிமேல் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய நல்ல பாத், ஒரு ரூட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அதுவும் குறிப்பாக சதய நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு ஒரு 75% முடிந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கின்ற இந்த கும்பராசி அன்பர்களுக்கு மட்டும் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோடு இருக்கணும். இப்போ உங்களுக்கு இப்போ ஜென்ம சனி ஓடிக்கொண்டிருக்கிறதுன்னு சொல்லலாம். மனக்குழப்பத்தில் இருக்கிறீர்கள். தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள், அதாவது ஒரு டிசிஷன் மேக்கரில் கொஞ்சம் நல்ல, அதாவது அவசரப்பட்டு முடிவு எடுக்கக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். இந்த புரட்டாசி அதாவது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த இந்த கும்பராசி அன்பர்கள். சரி, குடும்பம் சார்ந்த விஷயங்கள், தனம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது உங்கள் அதாவது ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு உட்கார்ந்திருக்கார். சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு, விஷத்தன்மை கொண்ட அந்த ராகு குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கு. அப்போ குடும்ப விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோட செல்லணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா ஒரு பாம்பு உட்கார்ந்துருக்கு, உங்க வீட்டிலேயே உட்கார்ந்துருக்கு. அது எப்போ கொத்தும் எப்போ என்ன பண்ணுன்னு தெரியாது. ராகுங்கிறது அந்நியர்கள், அந்நியர்களுடைய குறுக்கீடு உங்கள் குடும்பத்துக்கு வராமல் பார்த்து கொள்வது நல்லது. பிரம்மாண்டத்தை கொடுக்கும், தனத்தை கொடுக்கும், பணத்தை கொடுக்கும், இல்லைன்னு நான் சொல்ல. ஆனால் பணத்தை கையாளுகின்ற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முன்பின் தெரியாத நபர்கள், இந்த ஷேரில் அதிகமாய் இன்வெஸ்ட் பண்ணுறது, அதாவது எடுத்தோ கவிழ்த்தோம் அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது பணம் சார்ந்த விஷயத்தில், அதே சமயத்தில் குடும்பத்தில் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணுங்கிறதும், வாக்கு சார்ந்த விஷயத்தில் எதை பேசணுமோ அதை மட்டும் பேசிவிட்டு இருந்து விட்டாலே போதுங்கிறதை ஞாபகத்தில் வச்சுக்குங்க. அடுத்து மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 5ஆம் இடத்தில், தனக்கு 3ஆம் இடத்தில் இருப்பது நல்லது. அந்த 3ஆம் இடத்தை சுக்கிரன் பார்ப்பது மேன்மை தரக்கூடிய அமைப்பு. அதாவது மன ரீதியில பல துன்பங்கள், பல கஷ்டங்களை அனுபவித்து கொண்ட இந்த கும்பராசி என்பர்கள் இப்போ ஒரு தைரியத்தை கொடுக்கும். தைரிய வீரியம், எதையும் பார்க்கலாம், எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லணும். இதுவரைக்கும் ஒரு ஒப்பந்தமே ஆக மாட்டேங்குது, சில சில தடைகளை கொடுக்கிறது. வியாபாரத்தில் என்னதான் ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் பூத்தாலும் அது ஏதாவது ஒரு விதத்தில் நெகட்டிவாக போய் கொண்டிருந்தது அப்படின்னு இருக்கின்ற ஒரு வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த கும்பராசி என்பவர்களுக்கு அந்த டிசிஷனை உங்களுக்கு இப்போ ஒரு பாசிட்டிவ் நோக்கி திரும்பக்கூடிய தன்மையை கொடுத்துவிடும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா டிராவல் அலைச்சல் திருச்சல் கொடுத்து கொண்டிருந்தது அல்லவா, நிறைய டிராவல் இருந்தது, அதனால் ஒரு மன உளைச்சலை கொடுத்துட்டு இருந்தது. அவர்களுக்கு இப்போ இந்த மாதம் புரட்டாசி மாதம் சுக்கிரனுடைய பார்வை, சுக்கிரனுங்கிறது உங்களுக்கு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் தான் இந்த சுக்கிரன். அந்த சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருந்து அந்த முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார். எந்த முயற்சிகள் தடைப்பட்டு கொண்டிருந்ததோ, எதெல்லாம் செய்ய முடியாமல் தவித்து கொண்டிருந்ததோ அந்த காரியங்களை எடுத்து வெற்றி பெறக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கக்கூடிய காரணத்தாலும் அந்த நான்காம் இடத்தில் தனஸ்தானத்தின் அதிபதி மற்றும் லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இருக்கிறதுனால சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய தன்மை என்பது இந்த மாதம் நல்லா இருக்கு. தாய் சார்ந்த விஷயத்தில் சில உடல்நல தொந்தரவுகள், பிரச்சனைகள், ஒரு மாதிரியான அழுத்தத்தில் இருந்தவர்கள் இப்போ சரியாகக்கூடிய தன்மை, தாயின் மூலமாக நல்லவைகள், தாய் வர்க்கம் ரீதியாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, அதாவது தாய், அதாவது உங்களுடைய சித்தி சார்ந்த விஷயங்கள், அதாவது தாயினுடைய அந்த பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை, ஒரு மாதிரியான தன்மை அப்படி நீண்டுட்டு இருந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ சுமூகமான உறவுக்கு, அதாவது டல் அடித்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ ஒரு சொல்யூஷனை நோக்கி செல்லக்கூடிய தன்மை, கொஞ்சம் விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை என்பது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கல்வியில் இருந்து வந்த மந்த நிலை, தேக்க நிலை மாறக்கூடிய தன்மை, தடைபட்டு கொண்டிருந்த கல்வி இப்போ மேம்படக்கூடிய தன்மை, இதுவரைக்கும் தான் படித்த படிப்புக்குண்டான ஒரு வேலை கிடைக்கல, ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க கூட இப்போ மாறுதல் கிடைப்பதற்கான அமைப்பு, சொந்த ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் இருக்கிறது. ஒரு வீடு வாங்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டு நெடு நாட்களாக அந்த எண்ணத்திலேயே இருந்தவர்கள் ஒரு லொக்கேஷன், இந்த இடத்த தான் வாங்கணும் அப்படின்னு அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா, ஒரு சரியான லொக்கேஷன் கிடைக்காதவர்களுக்கு இப்போ இந்த இடம் நமக்கு சூட்டபிள் அப்படின்னு குறிக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். ஒரு சிலர் அந்த இடத்தை வாங்கக்கூடிய தன்மை, ஒரு சிலர் வீட்டை ஆல்டர் பண்ணி அதுக்கு புனியர்ஜனம் செய்யக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடிய தன்மை, கட்டின வீட்டை விலைக்கு வாங்கக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாமே நல்லா இருக்கு. ஏன்னா நான்காம் அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு இருக்கார். உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய சுக்கிரன் வலிமை பெற்றிருக்கக்கூடிய இந்த மாதத்தில் அனைத்து விதமான சுகபோகங்கள், சுகஸ்தானத்தை அதாவது சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உருவாக்கும். அதை சரியான முறையில் உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். அஞ்சாம் இடத்தில் செவ்வாய் உட்கார்ந்திருக்கார். ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உச்ச பலம் ஆட்சி பலத்தோட வலிமை பெறப்போகிறார். அப்போ என்ன திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்கு. பதவியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற இந்த கும்பராசி என்பவர்களுக்கு திடீர் என்று பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. அது எதிர்பாராத விதத்தில். எட்டாம் இடம் என்பது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா? அப்போ 5 8 கனெக்ட் ஆகிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு பதவி வாய்ப்புகள், இடமாற்றம் ஆன தன்மைகள் இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பு படக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு நன்றாக இருக்கு. குழந்தைகளால் ஆதாயம் அனுகூலங்களை பெறக்கூடிய தன்மை இருக்கிறது. ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலே உங்க ராசியிலே உட்கார்ந்திருக்கார். அப்போ ஆறாம் அதிபதி உங்க ராசியில இருக்கிறான்னு கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. ஆறுங்கிறது என்ன? கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு சார்ந்த விஷயத்துக்கு போகவே கூடாது. அதுவும் குறிப்பாக இந்த கும்பராசி என்பவர்கள் யாருக்கெல்லாம் சந்திரன் திசை, சந்திரனுடைய புத்தி நடந்து கொண்டிருக்கிறதோ அவர்கள் எல்லாம் கவனமாக இருக்கணும். எதில்? குறிப்பாக கடன் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எதிர்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய தன்மை, அதனால் சில கெடுபலன்கள் வரக்கூடிய வாய்ப்புகள், உடல்நலத்தில் தொந்தரவுகள், வழக்கு சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் இந்த மாதிரி வருது அப்படின்னா அந்த பக்கமே போகக்கூடாது. யாருக்கெல்லாம் சந்திர திசை, சந்திர புத்தி, சந்திர தசை நடந்து கொண்டிருந்தாலும் சரி, அது எந்த தசையில் சந்திர புத்தி ஓடிக்கொண்டிருந்தாலும் கவனமாக இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். திருமணம் சார்ந்த விஷயத்தில் சில தடைகளை கொடுத்து, ஏன்னா ஏழுக்குரியவன் எட்டில் போய் மறைஞ்சிருக்கார், ஆனால் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் கொடுக்கும். இந்த மாதத்தில் அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுப்பீங்க. இந்த புரட்டாசி முடிஞ்சு அடுத்து ஐப்பசி மாதத்தில் நல்ல தகவல்கள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்குது. ஏழுக்குரியவன் தனக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால, எட்டாம் அதிபதி வலுப்பெற்றிருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எது? திருமணம் சார்ந்த விஷயத்தில் அல்லது கணவன் மனைவி சொத்துக்கள் சார்ந்த விஷயத்திலும் திடீர் அந்த சொத்துக்கள் பணங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அல்லது கணவன் மனைவி செட்டில் ஆகலை, ஒரு நல்ல வேலை கிடைக்கலன்னா இந்த வேலை கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அல்லது கணவன் அல்லது மனைவி சார்ந்த விஷயங்கள் அப்படியே வெளிநாட்டுக்கு போய் அங்கே போய் பிழைக்கலாம், அங்கே போய் வேலை பார்க்கலாம் என்கின்ற எண்ணத்தை கொடுத்து நீங்கள் உங்கள் ஊரை விட்டு வெளியே நகர்த்தக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் இருக்கு. என்ன அரசாங்கத்தில் இருப்பவர்கள் கொஞ்சம் அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷனுங்கிறது இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் அது சமாளிப்பீங்க. ஒரு சிலர் அரசாங்கத்தில் இருப்பவருக்கு திடீர் ப்ரமோஷன், திடீர் வாய்ப்புகளையும் பெற்றுத்தரக்கூடிய தன்மை. அரசாங்க எக்ஸாம் எழுதி காத்து கொண்டிருந்தவர்களுக்கு திடீர் என்று அரசாங்கத்தில் வேலை கிடைக்கக்கூடிய தன்மை. அதுவும் பார்த்தீங்கன்னா பேங்கிங் செக்டார் சார்ந்த விஷயத்தில் நல்ல தன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பாக்யாதிபதி வலுப்பெற்றிருக்கக்கூடிய நல்ல மாதம், நல்ல பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்கு புரட்டாசி மாதத்தில். ஏன்னா சுக்கிரன் ஆட்சி பலம், யோகாதிபதி ஆட்சி பலம், அவரே பாக்யாதிபதியாக இருக்கிறதுனால என்ன பாக்கியம், திடீர் பணவரவு கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்கள். நீங்கள் நடந்து, அதாவது நடக்காது அப்படின்னு நினைத்த சில காரியங்கள் திடீரென்று நடந்து அதன் மூலமாக பெயரையும் புகழும் தரக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் நீங்கள் யாரு இவர் அப்படின்னு வெளியுலகத்துக்கு தெரியாமல் இருந்தாலும் இப்போ தெரியப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள். இதே சமயத்தில் சுக்கிரனுங்கிறது பெண்கள், பெண்கள் சார்ந்த விஷயத்தில் அல்லது பெண்கள் சார்ந்த உபகரணங்களை தயாரிக்கக்கூடிய ஆடைகள் சார்ந்த விஷயத்தில் இருக்கின்றவர்கள் அல்லது கலைத்துறை சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பவர்களுக்கு திடீர் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகக்கூடிய தன்மை, திடீர் வாய்ப்புகள், பதவிகள் அல்லது உங்களுக்கு பட்டம், பதவி, புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு திடீர் என்று கிடைக்கும்ங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. 10ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால பதவியில் மாற்றம், அதாவது இருக்கிற டிபார்ட்மெண்ட் விட்டு வேறு டிபார்ட்மெண்ட் சேஞ்ச் ஆகக்கூடிய தன்மை, அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்கக்கூடிய தன்மை, எது கொடுத்தாலும் அது வேண்டாம் அப்படின்னு சொல்லாமல் ஏற்றுக்கொள்வது புத்திசாலித்தனம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு செயலாற்ற வேண்டும். 11ஆம் அதிபதி 4ஆம் இடத்தில் இருக்கிறது நல்லது. அதே சமயத்தில் லாபத்தையும் தரக்கூடிய அமைப்பு, வியாபார யுக்திகளை கையாளக்கூடிய திறமை என்பது இந்த மாதம் இருக்கிறது. அதே சமயத்தில் புதன் வலிமையாக இருக்கின்ற காரணத்தால நல்ல புத்திசாலித்தனம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு, ஐடி செக்டரில் இருப்பவர்களுக்கு அனுகூலம் மேன்மை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு புரட்டாசி மாதம் 11ஆம் தேதி, அதாவது 27/9/2024 அன்று சுக்கிர பகவானுடைய ஜெயந்தி, அதாவது பிறந்த நாள் வர இருக்கிறது வெள்ளிக்கிழமை என்று. அன்றைய தினம் யாருக்கெல்லாம் ஒரு நல்ல வீடு வாங்க முடியல, ஒரு வாகனம் வாங்க முடியல, வீட்டு வேலை, அதாவது வீட்டு சார்ந்த விஷயத்தில் ஒரு மாதிரி அழுத்தம் ப்ரெஷராகவே இருக்கிறது, ஒரு நல்ல பாக்கியம் நமக்கு கிடைக்கல, திருமணம் சார்ந்த விஷயத்தில் தடை அல்லது கலத்திர சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை என்று இருக்கின்றவர்கள் அன்றைய தினம் நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை சென்று வழிபடும் போது ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் என்பது தான் நிதர்சனமான உண்மை.